Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் maravalli kizhanguல ஒரு டேஸ்டியான ஸ்வீட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். maravalli kizhangu சாப்பிடாதவங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. சுட சுட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஒரு பெரிய சைஸ் maravalli kizhangu தண்ணியில் நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. மணல்லாம் இல்லாத அளவுக்கு நல்லா சுத்தம் பண்ணி எடுத்த பிறகு தோலெல்லாம் உரித்து எடுத்துக்கோங்க. தோலெல்லாம் உரித்த பிறகு மறுபடியும் ஒரு முறை சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சீவல் இருந்தால் எடுத்துக்கோங்க. எந்த சீவல் இருந்தாலும் பரவாயில்ல. இந்த மாதிரி நல்லா பொடியாக சீவி எடுத்துக்கோங்க. maravalli kizhanguல நார்லாம் இருக்கும், அதெல்லாம் இல்லாத அளவுக்கு மேல் பக்க கிழங்கை மட்டும் இந்த மாதிரி நல்லா சீவி எடுத்துக்கோங்க. பாருங்கள், ஒரு கிழங்கை நான் எல்லாத்தையும் சீவி எடுத்திருக்கேன். கொஞ்சம் கூட நார்லாம் இருக்கக்கூடாது. இப்போ இதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு துருகுன தேங்காய் சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட தேங்காய் அதிகமாக இருந்தால் கூட அதிகமாகவும் சேர்க்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். வாசனைக்காக ஒரு 2 ஏலக்காவை நல்லா பொடி பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக துருகுன வெல்லம் கூட சேர்த்துக்கோங்க. உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். சப்போஸ் நீங்கள் வெள்ளை சர்க்கரை தான் நீங்கள் யூஸ் பண்ணுவீங்கன்னா நீங்கள் உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி வெள்ளை சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். அது அந்தளவுக்கு ஹெல்த்தி கிடையாது. இந்த மாதிரி நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு இதை லேசாக நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ண பிறகு இந்த மாதிரி சின்ன பவுல் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதாவது சில்வர் கிண்ணம் எடுத்துக்கோங்க, இல்லைனா டம்ளர் கூட எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக நெய் சேர்த்து இதை லேசாக அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நான் ஒரு 2-3 கிண்ணம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி அப்ளை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ரெடி பண்ணி வச்சுருக்க maravalli kizhangu நல்லா அழுத்தாத அளவுக்கு லேசாக இதை இந்த மாதிரி பாதி அளவு இது மாதிரி நிரப்பிக்கோங்க. நல்லா ப்ரெஸ் பண்ணக்கூடாது, இதை லேசாக ஜென்டலாக இந்த மாதிரி ஃபில் பண்ணிக்கோங்க. இதே போலவே நான் மற்ற 3 கிண்ணங்களையும் நான் ஃபில் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த மாதிரி இட்லி பிளேட் எடுத்துக்கோங்க. இட்லி பிளேட்டில் இந்த கிண்ணங்களை எல்லாத்தையும் அடுக்கிக்கலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இட்லி பிளேட்டை வச்சுட்டு ஒரு 15 நிமிஷம் ஸ்டவ் ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வேக வைங்க. 15 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ இது எப்படி வெந்திருக்கான்னு செக் பண்ணுறதுக்கு ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. டீஸ்பூனில் இந்த மாதிரி குத்தி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட ஒட்டாமல் வரணும். பாருங்கள், அழகாக வெந்திருக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பிளேட்டை வெளியே எடுத்துடலாம். வெளியே எடுத்துகிட்டு ஆற வைக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. இது சூடாக இருக்கும்போதே இந்த ஓரங்களில் இந்த மாதிரி டீஸ்பூன் போட்டு இந்த மாதிரி ஓரங்களில் லேசாக சுற்றி எடுத்து விடுங்க. அழகாக எடுக்க வரும். ஏன்னா சூடாக சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இதை அப்படியே திருப்பி விடுங்க. இந்த மாதிரி சுற்றி எடுத்து விட்ட பிறகு கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Bye friends. நம்ம சேனலில் maravalli kizhanguல ஆல்ரெடி கட்லெட் ரெசிபிலாம் போட்டிருக்கோம். விருப்பப்பட்ட எண்டு ஸ்க்ரீனில் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.